இமாமுடன் சேர்ந்து தொழும் தொழுகையில் இமாம் சப்தமிட்டு அல்ஹம்து ஓதும் போது நாமும் சப்தமில்லாமல் ஓத வேண்டும் என்று ஒரு சகோதரர் கூறுகிறார். மேலும் இமாம் இப்னு கதீர் அவர்கள் தன்னுடைய தப்சீரில், இங்கிலீஷ் வெர்ஷனில் படிச்சிருக்கார், தப்சீரில் ஒத்த கருத்தை கூறுகிறார். ஆனால் தாங்கள் தேவையில்லை என்று சொல்வதாக அறிகிறேன் அப்படின்னு கேட்கிறார். அதாவது தொழுகையில அல்ஹம்து சூரா ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதுறது மஸ்ட் அவசியம். கூட ஓதுற சூறாவை நீங்க விட்டாலும் பரவாயில்லை, துணை சூறா ஓதுறது வந்து கம்பல்சரியாக ஓதி ஆகணும்னு இல்லை, அதை அல்ஹம்து மட்டுமாவது ஓதி ஆகணும் கண்டிப்பாக. அப்போ அது லொஹரா இருந்தாலும் அசரா இருந்தாலும் சத்தம் போடுறதா இருந்தாலும் சத்தம் இல்லாமல் ஓதுறதா இருந்தாலும் சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் நஃபிலான தொழுகையாக இருந்தாலும் இரவு தொழுகையாக இருந்தாலும் எந்த ஒரு தொழுகைன்னு வந்து விட்டாலேயே அதில் ஒவ்வொரு ரக்காத்திலையும் என்ன செய்யணும், அல்ஹம்து ஓதி ஆகணும். எதை வச்சு ஓதணுங்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்ன செய்யறாங்க, லா ஸலாத்த லிமல்லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அல்ஹம்து சூரா ஓதாத ஒருத்தனுக்கு தொழுகை கிடையாது. உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய தாய் அதுக்கு பேர், அதை ஓதாதவனுக்கு தொழுகை கிடையாது. பல வாசகங்கள் இந்த கருத்துப்பட ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அல்ஹம்து சூரா ஓதலையா தொழுகை செல்லாது. அப்ப நாலு ரக்காத்து தொழுகையா இருந்தா நாலுலையுமே என்ன செய்யணும், நிற்கும் போது அல்ஹம்து சூரா ஓதிடணும். இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது, அல்ஹம்து ஓதி தான் ஆகணும். இப்போ எங்க பிரச்சனை வருதுன்னு கேட்டா, ஒரு ஜமாத்தை நம்ம தொழுகிறோம். ஜமாத்தை தொழும்போது அதுல வந்து இமாமும் ஓதுறாரு, நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த இடத்துல என்ன வருதுன்னு கேட்டா, அவர் ஓதும்போது நம்மளும் ஓதிட்டு இருக்கணுமா? அவர் தான் ஓதுறாருல, நம்ம தான் கேட்கிறோம்ல, அப்ப ஓதணுமா அப்படின்ற ஒரு பிரச்சனை அங்க வருகிறது. இதுல என்ன செய்யறாங்கன்னா அறிஞர்கள் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒரு சாரார் என்ன செய்யறாங்கன்னா அதுல நிக்கிறாங்க விடாப்புடியா. இதுல அல்ஹம்து ஓதாட்டி தொழுகை இல்லை, நீ இமாமா நின்றா என்ன, நீ தனிச்சு தொழுதா என்ன, நீ இமாமாக நின்றாலும் நீ இமாமும் ஓதித்தான் ஆகணும், நீ அவரை பின்பற்றி தொழுதாலும் நீனும் ஓதித்தான் ஆகணும் இப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க ஒரு சாரார் ஒரு ஒரு குழு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்ஹம்து ஓதணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது, ஆனா இமாமு சத்தம் போட்டு ஓதுறாருல, சத்தம் போட்டு ஓதும் பொழுது அப்ப நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமை? அவரே சத்தம் போடுறாரு, நம்ம கேட்கறது தானே போடுறாரு. ஒருத்தன் கேட்டுன்னு ஓதிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு மனிதன் நான் வந்து பேசிக்கிட்டும் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? வித்தி அது பயிற்சி எடுத்தா ஒன்று ரெண்டு காரியத்தை சில பேர் செய்ய முடியும், அவதாரம்னு சொல்லுவாங்க. அது சதா சராசரி மனிதனுக்கெல்லாம் முடியுமானா முடியாது. அப்ப அவர் அல்ஹம்து அவர் ஓதும்போது நான் ஒன்று ஓதுனேன்னு சொன்னா அவரை எதுக்கு வேண்டி மார்க்கத்தில் சத்தம் போட சொல்லியிருக்குது என்ற ஒரு கோணத்தில் சிந்தித்து அப்ப இதுலையும் செய்யணுமான்னு ஆய்வு பண்றாங்க அறிஞர்கள். அவங்க அறிஞர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு சில ஆதாரங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது. அதுல முக்கியமான ஆதாரம் என்னன்னு கேட்டா, இன்னமா ஜுயிலல் இமாமுல் யூத்தம பிஹி, இமாம் என்பவர் எதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டிருக்காரு? நீங்களா தொழுது போயிடலாம் தானே, அவரை ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும் என்பதற்கு தான் இமாம். இமாம் என்பது எதுக்கு ஏற்படுத்துறோம்? நம்ம நினைச்ச நேரத்துக்கு ருக்கு போக முடியாது, அவர் போன பிறகு தான் நீங்க போகணும். நம்மளா தொழுதா நினைச்ச நேரத்துக்கு போகலாம், பெரிய சூறா ஓதிக்கிட்டே இருக்கலாம். ருக்குலேருந்து எந்திரிக்கிறது இரநூறு தஸ்மி சொல்லிட்டு எந்திரிக்கலாமா நீங்க? அவர் எந்திரிச்சு எந்திரிச்சிட வேண்டியதுதான். அப்ப இமாமை ஏற்படுத்த எப்படி ரசூல் எப்படி சொல்றாங்கன்னா, இன்னமா ஜுஇலல் இமாமுல் யூத்தம்ம பிஹி, இமாம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது பின்பற்றப்படுவதற்கு தான். பின்பற்றுனா என்ன? ஒவ்வொன்றுக்கும் பின்பற்ற சொல்றாங்க. இதா கப்பர ஃப கப்பிரு, அவர் தக்பீர் சொன்னா நீங்க தக்பீர் சொல்லுங்க. அப்ப தக்பீர்ல பின்பற்றுவது என்ன? அவர் அல்லாஹ் அக்பர் பாரு, நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லிடணும், சொல்லாம இருக்கக்கூடாது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறாங்க, அவர் ருக்கு செஞ்சா நீங்க ருக்கு செய்யுங்க. ஒய்தா சஜத பச்சுது, அவர் சைதா செஞ்சா சைதா செய்யுங்க. ஒய்தா கர ஃபான்சிது, அவர் ஓதுனா வாயை மூடுங்க. பின்பற்றுவது, ஓதுவதில் பின்பற்றுதல் வாயை மூடுவதுதான். ருக்குல அப்படி செய்யுங்க, ருக்குல எந்திரிக்க அவர் மாதிரி செய்யுங்க, சஜிதாவை அதே மாதிரி பின்பற்றுங்க, சஜிதாவை எந்திரிக்க அது மாதிரி பண்ணுங்க. ஆனால் ஓதிட்டார்னு வைங்க, அவர் ஓதி விட்டாரையானால் ஓதுறதுங்கிற சத்தம் போடுறது தான் சொல்றாங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் ஓதுவார, லோகராசர்ல ஓதாமே இருப்பார், ஓதுவார். நம்ம கேட்கிற விதமாக ஒய்தா கர, அவர் ஓத ஆரம்பித்து விட்டால் அன்சித்து, வாயை மூடுங்கள். அப்ப இந்த ஹதீஸை வச்சு பார்க்கும் பொழுது அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறாருல, ஓதுறதுக்கு நம்ம கேட்கறதுக்கு தான். அப்ப சத்தம் போட்டு எப்போ ஓத ஆரம்பிச்சிடுறாரோ, நான் எனக்கு அல்ஹம்து ஓதணும்னு சொன்னா நீ ஃபாலோ பண்ண, தனியா போயிருன்னு அர்த்தம். நீ ஒரு அல்ஹம்து ஓதிட்டு இருந்தேன்னு சொன்னா அவர் ஒரு ஒரு சபையில ஒருத்தர் சொல்வதை காது கொடுத்து கேட்காம ஒரு நான் ஒரு பயான் பண்றேன்னு வைங்களேன், நீங்க ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தான்னு அர்த்தம், இதை கேட்கலன்னு அர்த்தம். இது பயான்ல கேட்கணும் அவசியம் கிடையாது, பேச்சுக்கு சொல்றேன். ஒரு பயான் பேசணும், உட்காந்து பயானுக்கு கூப்பிட்டாச்சு, கேட்டா கேளுங்க, பிடிக்க நினச்சி போயிருங்க. இதான் இதுல தான் இருக்கிறேன், சபையில் இருக்கிறேன்னு சொன்னா நீங்க உட்காந்து போன நோண்டிட்டு இருந்தா கேட்கலன்னு அர்த்தம். அப்ப இமாமை பின்பற்றுவது என்னது? அவர் ஓதுனா வாய மூடிடணும். அது மாதிரி குரான்ல கூட ஒரு ஒரு வசனம் இருக்கிறது, இதா குரியல் குரான், குரான் ஓதப்படுமையானால் ஃபஸ்தமியூ லஹு, அதை செவி கொடுத்து கேளுங்க, அன்சித்து வாயை மூடுங்க, லஅல்லக்கும் துர்ஹமூன், அப்பதான் நீங்க ரஹமத் செய்யப்படுவீங்கன்னு அல்லாஹ்வும் சொல்றான். அப்ப குரானை ஓதும் போது ரெண்டு கட்டளை, வாயை மூடுங்க, காதை மூடுங்க. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, குரான் ஓதப்பட்டால் ஃபஸ்தமியூ லஹு, அதை காது கொடுத்து கேளுங்க, ஃபான்சித்து வாயை மூடுங்க, காதுக்கு வேலை கொடுங்க, வாய்க்கு வேலை கொடுங்க. வாய்க்கு வேலை மூடுற வேலை, காதுக்கு வேலை கேட்கிற வேலை கொடுங்க. இப்படி செஞ்சால் ரஹமத்து செய்யப்படுவீர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய வேத குரானை ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும் எப்பவுமே. இதுக்கு முரண் இல்லாம தான் ஹதீஸை வழங்கணும். முதல் இடத்துல இதை வச்சிடணும், அல்லாஹ்வுடைய வேதத்தை வைத்துக்கொண்டு. அப்ப குரான் அவருக்கு நமக்கு தானே ஓதுறாரு, எதுக்காக சத்தம் போடுறாரு?
நம்ம கேட்கறது தானே. அப்போ நம்ம கேட்கறதுக்கு அவரே சத்தம் போட ஓத சொல்லிவிட்டு அவர் ஓதான் செய்வார், நீ பாட்டு ஓதிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு தன்மையாகவும் ஒரு ஈடுபாட்டை ஒரு தன்மை குழப்பமும் செய்யுங்க. எந்த அளவு குழப்பம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் தொழுதுட்டு இருக்காங்க. தொழுதுட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ஆள் அவர் ரசூல்லா ஓதும் அவர் அவரும் கத்த ஆரம்பிக்கிறார். சபேசும் ரப்பிக்கலான்னு அவர் அவரும் சேர்ந்து கத்துறாரு. ஓதி முடிச்ச ரசூல்லா என்ன செய்றாங்க, யாருப்பா ஓதுனீங்க? நான் தாங்கிறாரு. நீ ஓது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுப்பா, நீ ஓதும்போது நானும் ஓது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன இதுல விளங்குது? ஒரு மனிதர் வந்து இன்னொருத்தர் ஓதுறதை கேட்டா டிஸ்டர்ப் ஆயிடுவார். இப்ப ரசூல்லா டிஸ்டர்ப் ஆயிருக்கும் போது நான் வந்து இமாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நான் போட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நான் என்ன ஈடுபாடு எனக்கு இருக்கு? கவனம் இருக்குமா? இருக்காது. அப்ப அந்த தொழுகையில ஒன்றி இமாம் சொல்ல காது கொடுத்து கேட்போம். கேட்கறது ஓதுறது சமந்தான ஒரு வகையில பார்த்தா அல்லாவோட வேறு தானே கேட்குறீங்க காதுல. அப்படி கேட்பதன் மூலமா அந்த சூறாக்கள்லாம் மனப்பாடம் எத்தனை ஹதீஸ்கள்லாம் வருது. ரசூல்லா அந்த குர்ஆன் ஓதுற சூறா ஓதுற வச்சு நான் அந்த சூறா மனப்பாடம் பண்ணணும். அப்போ மனப்பாடம் பண்ணுறதுலாம் அதுலேருந்து நடந்திருக்கு. அது சஹாபாக்கள் காலத்தில் எப்போ நீங்கள் மனப்பாடம் பண்ண முடியும்? அவர் ஓதும்போது கேட்டு இருந்தாலும் மனப்பாடம் பண்ண முடியும். அதனால வந்து ஓ அல்ஹம்து சூறா ஓதணுங்கிறத மறுக்கவே கூடாது. அது எந்த அளவுக்கு வச்சுக்கணும்னு கேட்டால் சுபுகுல ஓதாதீங்க, லோகரில் ஓதுங்க, நாலு ரகாத்துலையும் அசரில் ஓதுங்க, மகரிபுல முதல் ரெண்டுல ஓதாதீங்க. எப்போ ஜமாத்தா தொழுதா நீங்கள் தனியாக அஞ்சு வேளையும் தொழுதா ஓதிருங்க. நீங்கள் ஜமாத்தா தொழுகிறீர்களே ஆனால் மகரிபுல முதல் ரெண்டில் ஓதாதீங்க, மூணாவதுல ஓதுங்க. இஷாவில் ரெண்டில் ஓதாதீங்க, அது மூணாவது ஓதுங்க. ஜும்மாவில் ஓதாதீங்க, பெருநா தொழுகையில் ஓதாதீங்க. கேட்டுக்கிட்டீங்க. அப்போ இமாம் சத்தம் விட்டு ஓதுனாருன்னு சொன்னால் நம்ம கேட்கணும். இந்த அடிப்படையில் அந்த குர்ஆனுடைய அந்த வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பின்பற்றுவதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கத்தையும் கொடுத்து அப்படி பண்ணிடலாம்.